வணக்கம். மோகன கல்யாணிங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? லண்டனில் இருந்த அந்த பெரிய புடவை கடையில் தன் கொலீக் மிஸ்டர் கிருஷ்ணன் தம்பதியுடன் நின்று புடவைகளை பார்த்து கொண்டிருந்தான் மோகன். இந்த கலர் கல்யாணி நிறத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அவள் அதிகம் சாரி கட்டுவதில்லை என்றாலும் இந்த பர்த்டேக்கு அவளுக்கு இதை பரிசாக கொண்டு போய் அசத்த வேண்டும். கேலிப்பர் ஷூ வசதிக்காக அவள் அதிகம் லாங் லூஸ் ட்ரெஸ்ஸஸ் தான் அணிகிறாள். புடவை கட்டுவது சற்று கஷ்டம்தான். ஆனாலும் புடவை பிடிக்கும். அந்த சிவப்பு கலரில் சிறு சிறு வெள்ளை பூக்கள் போட்ட ரூபி குவீன் சாரி அவளுக்கு எடுப்பாயிருக்கும் என்று வாங்கினான் மோகன். உங்கள் செலெக்ஷன் பிரமாதம் என்றாள் Missus Krishnan. This will suit Kalyani very nicely. சாப்பிடும்போது சுற்றி பார்க்கும்போது எப்போதும் கல்யாணி கல்யாணி என்று அவன் அவளை நினைவு கூர்வது மிஸ்ஸஸ் கிருஷ்ணனை பிரமிக்க வைத்தது. That girl must be lucky என்றாள் சிரித்தவாறே. நோ நோ, நான் தான் அவளை மனைவியாக அடைய கொடுத்து வைத்தவன் என்றான் மோகன். புடவையை வாங்கி கொண்டான். ஆயிற்று, நாளைக்கு அமெரிக்கா திரும்ப வேண்டும். கல்யாணியையும் குழந்தைகளையும் பார்க்காமல் என்னவோ போலிருந்தது. கல்யாணி பாவம் தனியாக சிரமப்படுவாளே என்றிருந்தது. எப்போது அவளை பார்க்கப் போகிறோம் என்றிருந்தது மோகனுக்கு. கல்யாணி அவனுக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. அவளில் அவன் ஒரு முழுமையான பர்சனாலிட்டியை பட்டை தீட்டிய வைரம். ஒவ்வொரு ஃபேசட்டிலும் எப்படி பார்த்தாலும் ஜொலிக்கும். அப்படி ஒரு மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி அவள். காலை காப்பி அவள் கையால் தான் தயாரித்து தருவாள். காலையில் மளமளவென்று ரெடியாகி பிரேக்ஃபாஸ்ட் அவனுடன் சேர்ந்து சாப்பிட்டு எல்லாருக்கும் மதிய உணவுக்கு சாண்ட்விச்சஸ் தயார் செய்து கடிகாரம் மாதிரி நேரத்துக்கு வேலைகளை முடித்து விடுவாள். மோகன், நீங்கள் டைப் பண்ண சொன்ன பேப்பர்ஸ் எல்லாம் இதோ ரெடி, எடுத்துக்குங்க. இவை எல்லாவற்றையும் முடித்து தானும் தன் காரில் வேலைக்கு கிளம்பிடுவாள். மாலை அநேகமாய் அவன் வருவதற்குள் அவள் வந்து விடுவாள். அல்லது யார் முன்னால் வந்தாலும் ஒருவர் மற்றவருக்காக டீ போட்டு நைட் டின்னர் தயார் செய்து ரெடியாய் வைத்து விடுவார்கள். தன்னால் முடிந்ததை சரியாய் செய்வாள். கல்யாணி தன் இயலாமையை காட்டி அனாவசிய அனுதாபத்தை எதிர்பார்க்கவே மாட்டாள். ஒன்றுமில்லாததற்கெல்லாம் காலையிலிருந்து இரவு வரை கணவனை நச்சரிக்கும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறான் மோகன். இவருக்கு எப்ப பாரு வேலை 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 தான். என்னை எங்கே கூட்டிட்டு போறாரு? ஒரு இடத்துக்கு போக முடியல. ஒரு உறவுக்காரங்க வீடு உண்டா? ஒரு கோவில் உண்டா? குழந்தைகளையாவது கூட்டிட்டு போகக்கூடாதா? ம், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். பக்கத்து வீட்டு பத்மாவை பாருங்க, ஜம்முன்னு அவ புருஷன் பின்னால ஏறிக்கிட்டு அவன் தோளில் சாஞ்சுக்கிட்டு இடுப்பில் கையை சுற்றிக்கிட்டு என்ன ஜாலியாக வெளியில போறா. எல்லாத்துக்கும் கொடுப்பட வேணும்.
என்று மோகனின் அக்காவே அவள் கணவரிடம் புலம்புவதை அவன் சின்ன வயதில் கேட்டதுண்டு. இதேபோல் நண்பர் சுந்தர் பார்த்து பார்த்து தேடி பண்ணி கொண்ட எந்த குறையும் இல்லாத பெண், இன்னும் அதுபோல எத்தனையோ பெண்கள் ஊனமே இல்லாதவர்களாக இருப்பினும் எதற்கெடுத்தாலும் கணவனை சார்ந்து அவனையே நச்சரித்து பழகிப்போன பெண்கள். கல்லூரி நாட்களில் கண்டபடி சுற்றி திரிந்துவிட்டு வீட்டில் கல்யாண பேச்சு வந்தவுடன் அதுவும் அமெரிக்கா மாப்பிள்ளை என்றதும் சம்மதித்து உடனே அமெரிக்கா வந்தவுடன் அவர்களை மணந்தவர்களுக்கு தலைவலியாகி தங்கள் சுயரூபத்தை காட்டும் எத்தனையோ பெண்கள். அவனது டியர் ஃப்ரெண்ட் ஜக்கு, அதான் ஜெகதீஷ், அப்படி பண்ணி கொண்டு வந்த நீனாவால் எவ்வளவு சிரமப்பட்டார். அமெரிக்க வாழ்க்கைக்காகவே ஜெகதீஷை மணந்த நீனா இரண்டே வருடத்தில் அவனை விவாகரத்து செய்துவிட்டு எவனோ ஒரு ஆர்டிஸ்டை மறுமணம் செய்து கொண்டு ஓடிப்போய்விட்டாள். ஜெகதீஷின் வாழ்வு வீணானதுதான் மிச்சம். இது போன்ற பல நிகழ்ச்சிகளை பார்த்தும் கேட்டும் அலுத்து போய்தான் தன் திருமணத்தில் ஒரு லட்சியம் வைத்திருந்தான் மோகன். அது சரி மோகன், பெண்களிலே எல்லாரும் அப்படி இல்லையே, நல்ல பெண்கள் இல்லாமலா போயிட்டாங்க, இருந்துட்டு போகட்டுமே என்று அசோக் பலமுறை அவனை கேட்டிருக்கிறான். அதற்கு மோகன் சளைக்காமல், இருந்துட்டு போகட்டுமே, அவங்களுக்கு என்ன போல எத்தனையோ பேர் கிடைப்பாங்க, நான் என் லட்சியத்தை விட்டு கொஞ்சமும் மாறப்போறதில்லை என்று சொல்லிவிடுவான். சொன்னபடியே கல்யாணியை கரம் பற்றி கூட்டி வந்தான். எந்தவித திட்டமோ எதிர்பார்ப்போ இன்றி அவனை அவனுக்காகவே விரும்பும் கல்யாணியுடன் அவனது வாழ்க்கை வசந்தமாய் இனிக்கிறது. முதலிரவு அறை. எந்த ஃபார்மாலிட்டியும் இல்லாமல் கல்யாணியே அறையில் அமர்ந்திருக்க அவளை ஆதரவாக பற்றிய மோகன் அவளது விழிகளில் நிறைந்த ஆனந்தமும் நன்றியும் கலந்த நீரை துடைத்தான். இந்த பார் கல்யாணி, நான் உன்னை மனப்பூர்வமாய் விரும்பித்தான் மணந்து கொண்டிருக்கிறேன். பெரிய தியாகி என்று மற்றவர்கள் சொல்ல வேண்டுமென்றோ, நான் தான் உனக்கு ஏதோ வாழ்வளித்தேன் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளவோ அல்ல. எனக்கு நீ வேண்டும். எனக்கு தெரியும், இன்று கல்யாணத்திற்கு வந்திருந்த சிலர் போற போக்கில் சொன்னது உன்னை எவ்வளவு பாதிச்சிருக்கும்னு. போற போக்கில் சில மனிதர்கள் என்னவெல்லாம் பேசிவிட்டு போகிறார்கள். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் என்பது எவ்வளவு சரியானது. கல்யாணத்துக்கு வந்தவர்கள் ஆசிர்வதித்து விட்டு சும்மா போகக்கூடாது. என்னவோ பாவம், இந்த மாதிரி ஊனத்தை வச்சுக்கிட்டு இந்த மோகன் எப்படி காலத்தை ஓட்ட போறானோ, எல்லாம் விதி. அந்த பொண்ணுக்கு பாரு அடிச்சது யோகம், அமெரிக்க மாப்பிள்ளை. இப்படி சிலர் என் பொண்ணை தரேன்னு சொன்னேன், கேட்டானா என்ன இருக்குன்னு இவளை பிடிச்சான், விந்தி விந்தி நடந்துக்கிட்டு. இப்படி அவன் அக்காவே பேசினாள். அம்மா மட்டும் அது அவன் இஷ்டம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஆனா அல்லது ஆணுக்கு ஆனா என்ன செய்வோம் என்று உறுதியாய் சொன்னாள்.
எல்லா அம்மாக்களும் அவன் அம்மாவைப் போல் இருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். நல்ல உடல் உரமிக்க பெண்களையே இது சொத்தை அது சொத்தை என்று அதை காம்பன்சேட் பண்ண வரதட்சணையை கொட்டி கொடுக்க சொல்லும் அம்மாக்கள் எல்லாம் மோகனின் அம்மாவை பார்த்து திருந்துவார்களா அல்லது திருந்தாத ஜென்மங்களா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். கல்யாணி, நீ யார் சொன்னாலும் கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். எப்போதும் உனக்கு துணையாய் நிற்பேன். அவளை அணைத்தான் மோகன். கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா? யார் வீட்டு வானொலியில் இருந்தோ ஒலித்த தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் என்ற அந்த பொருள் பொதிந்த பாடல் தென்றலில் தவழ்ந்து வர கல்யாணியும் மோகனும் அன்று ஒருவரை ஒருவர் பொருள் பொதிந்த பார்வையுடன் பார்த்து கொண்டனர். அது மோகனின் நெஞ்சிலும் கல்யாணியின் நெஞ்சிலும் பதிந்துவிட்ட நிமிடங்கள். கல்யாணி மோகன் கல்யாணியாய் அவன் நெஞ்சில் கலந்து விட்டவள் அல்லவா? கல்யாணியின் நினைவிலேயே கண்களை மூடிக்கொண்டான் மோகன். கல்யாணியின் நினைவுகள் என்றும் எப்போதும் அவனுக்கு சுகமானவை. காலையில் சீக்கிரமே ஏர்போர்ட்டுக்கு போக வேண்டும். ரூம் சர்வீஸை அழைத்து எழுப்பச் சொல்லிவிட்டு உறங்கி போனான். ஹாய் கல்யாணி, என்ன பண்ணிட்டு இருக்க? தேவையான அமெரிக்க தமிழில் கொஞ்சியவாறு கேட்டாள் Susan. Nothing, just reading a book. How is life? Kalyani சூசனை நலம் விசாரித்தாள். நான் சொன்னதை மறந்துட்டியா? என்ன ஆச்சு உன்னோட புக் ரைட்டிங்? நீ எழுதி கொடுத்துட்டியானா நான் பாஸ்கெட்டை சொல்லி பப்ளிஷ் பண்ண எல்லா ஏற்பாடுகளையும் செய்வேன். உன்னோட அனுபவங்களை நீ இன்ட்ரெஸ்டிங்காக எழுதி வச்சிருக்க. அன்னைக்கு நீ ஒரு பக்கம் எழுதி வச்சிருந்ததை காமிச்ச. அதை படித்தப்பவே எனக்கு அதை புத்தகமாக வெளியிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்னு தோணித்து. மேலும் உன்னோட ஃப்ரெண்டு காயத்ரி என்னோட ஒர்க் பண்ணுறதுனால நிறைய உன்னை பற்றியும் உன்னோட சோதனைகளையும் சாதனைகளையும் பற்றியும் அடிக்கடி சொல்லியிருக்கா. நான் உன்னோட பழகின இந்த கொஞ்ச நாளிலேயே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் கல்யாணி. ப்ளீஸ் உன்னோட லைஃப் ஸ்டோரியை நீ அனுபவ ரீதியாக எழுதி தரணும். உன்கிட்ட நிறைய ஜேர்னலிஸ்டிக் திறமை இருக்கு. ஹாய் சூசன், கொஞ்சம் இரு, புகழ்ந்துக்கிட்டே போறியே. புத்தகம் எழுதுறதுன்னா நாவல் எழுதுறதுன்னா அவ்வளவு சுலபம் இல்லை தெரியுமா? யார் சொன்னது உனக்கா சுலபம் இல்லை? யானைக்கு தன் பலம் தெரியாதான். You know something? இப்பெல்லாம் கற்பனை பண்ணின பாத்திரங்கள், இடங்கள், சம்பவங்கள் இவைகளை விட உண்மையான கதாபாத்திரங்கள் அனுபவித்த உண்மையான சம்பவ கோவைகளே சிறந்த நாவல்களாகின்றன. நம்ப முடியாத திருப்பு முனைகள், தேவையில்லாத ஹை டிராமா கொண்ட கிளைமேக்ஸ் கொண்ட கற்பனை கதைகளை காட்டிலும் யதார்த்த வாழ்க்கையில் நாம் அன்றாடம் சந்திக்கும் மனிதர்கள், அவர்களின் சம்பாஷணைகள், அவர்களால் நாம் சந்திக்கும் கசப்பான அல்லது இனிப்பான அனுபவங்கள், இவற்றையெல்லாம் தான் பீப்புள் விரும்பி படிக்கிறாங்க. இப்போ ட்ரெண்ட் அதுதான். அந்த வகையில் பார்த்தால் Kalyani, you are really great. நான் இப்போ அங்கே வரேன், உங்ககிட்ட பேசணும் கல்யாணி. Are you free?
இன்னைக்கு ஃப்ரீ தான். குழந்தைகளும் வீக்கெண்ட் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நாளைக்கு தான் அவர் வரார். Okay okay, tomorrow I will not disturb you. I will come now. You naughty girl. ஃபோனை வைத்தாள் கல்யாணி. வீட்டை எவ்வளவு அழகாய் வைத்திருக்கிறாய் கல்யாணி. உன் கைவண்ணத்தில் ஒவ்வொரு பொருளும் பளிச்சிடுகிறதே. சூசன் மனமுவந்து பாராட்டினாள். ஹாய் சூசன், நீயும் என் ஹஸ்பண்ட் மோகனும் ரொம்ப ஊக்குவித்ததால் எழுத ஆரம்பித்தேன். எங்கள் ஊரிலிருந்து இப்போது நான் எத்தனையோ ஆயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கிறேன். நான் அன்றாடம் இங்கே சந்திக்கும் மனிதர்கள் குறைவு. ஆனால் என் திருமணத்திற்கு முன்பும் அதன் பிறகு இருமுறை நான் இந்தியாவில் இருந்தபோதும் பல சம்பவங்கள், கற்பனை கதைகளையும் மிஞ்சும் உண்மைகள், அவற்றையெல்லாம் என் நினைவோட்டத்திலிருந்து சிந்தனையில் மூழ்கித்தான் முத்துக்களாய் எடுத்து எழுதி வைக்கிறேன். உன்னிடம் சொல்கிறேன், எதை சொல்ல எதை விட. ஆனால் ஒன்று கல்யாணி, எத்தனையோ உடல் ஊனமுற்றவர்களுக்கு உன் கதை, உன் இல்லற வாழ்க்கை ஒரு இன்ஸ்பிரேஷன் தரும், நம்பிக்கை ஊட்டும். நீ அதற்காகவாவது புத்தகம் எழுது. நான் இந்த பப்ளிஷிங் லைனில் இருப்பது உன் புத்தகத்தை வெளியிட ரொம்ப உதவியாக இருக்கும். உன்னோடது நிச்சயமா பெஸ்ட் செல்லராக இருக்கும். சூசன், நான் இரண்டு வருஷம் முன்னால இவரோட அசைன்மெண்ட்டுக்காக மெட்ராஸ்லேயே இவரோட போய் தங்கினேன். ஒரு வருஷம் மோகன் என் வசதிக்காக பெசன்ட் நகரில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃப்ளாட் எடுத்தார். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ஜனங்க மனோபாவம் எந்த விதத்திலையும் எங்கள் நாட்டில் மாறலை, பெருசாக மாற்றம் ஏற்படலைன்னு சொல்கிறேன். பேருக்கு விவித் பாரதியில் விளம்பரத்தோட விளம்பரமாக ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், டிங் டிங், அவ்வளவுதான். விவித் பாரதி எங்கள் கமர்ஷியல் பிராட்காஸ்ட் அல்லது டெலிவிஷனில் அப்பப்போ மினிஸ்டர்ஸ் விழாவில் கலந்துக்கிட்டு ஊனமுற்றவங்களுக்கு சக்கரை வண்டி, தையல் மிஷின் கொடுத்தாங்கன்னு காமிப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஊனமுற்றவங்களுக்கு இப்படி விழா வைத்து கொடுக்குற பாதி பொருள் அவங்களுக்கு போய் சேர்றதில்லை. ஊனமுற்றவங்களுக்குன்னு கொடுக்குற டெலிஃபோன் பூத்களை அவங்க பேரை சொல்லி வாங்கிட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு வேறு யாராவது நடத்தி லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் போகட்டும், என்ன எவ்வளோ பேர் வேடிக்கை பார்ப்பாங்க தெரியுமா? என் நாட்டு ஜனங்களே நானே உன்னிடம் தவறாக பேசுகிறேன்னு நினைக்காத சூசன். நான் அவங்க கண்ணோட்டத்தை, அவங்களோட குறுகின மனப்பான்மையினை வெறுக்கிறேனே தவிர, கண்டிக்கிறேனே தவிர அவங்க யாரையும் வெறுக்கலை. டோர் பெல் அடித்தது. காயத்ரி நின்றிருந்தாள். கல்யாணி, சுவையான டிஸ்கஷன் ஆக்கும். Susan is here. வா காயத்ரி, எல்லாம் நான் புக் பப்ளிஷிங் பற்றி தான். கல்யாணியோட வியூஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு என்றாள் சூசன்.
நம்ம ஜனங்க ஊனமுற்றவங்களை ட்ரீட் பண்ணுற மனோபாவத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் காயத்ரி. லாஸ்ட் டைம் தான் நான் இந்தியா போனபோது பெசன்ட் நகரில் ஃப்ளாட்டில் இருந்தோம் இல்லையா? ஒரு இன்சிடெண்ட் சொல்கிறேன் கேளு. தினமும் நான் மோகனோட காரில் ஏறும்போது அவர் என்னை தாங்கி பிடிச்சுப்பார், ஏற உதவுவார். இந்த சீனை பார்க்க எத்தனை கண்கள் தெரியுமா ஜன்னல் திரைகளை விளக்கும். உங்கள் அம்மா நொண்டியாடா, ஒன்றுமே பண்ண முடியாதாமே எங்கள் அம்மா சொன்னாங்க. இப்படி ரமேஷிடம் விசாரிக்கும் அக்கம் பக்கத்து பையன்கள். நல்லா ஒரு ஷோகேஸ் பொம்மையை கொண்டு வந்து பெண்டாட்டின்னு உட்காத்தி வச்சிருக்கான் மோகன். இவளெல்லாம் புருஷனுக்கு ஒரு தலையை காலை வலிச்சா என்ன உதவி செய்ய முடியும்? இப்படி இவரோட மாமி ஒருத்தி வேலைக்காரிகளை கூட நமக்கு உதவி செய்ய விடாமல் வம்பு பேசி கலைக்கிறவங்க வேற. என்னை ஏதோ விசித்திர பிறவியை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. நல்ல வேளை அதுக்கு நடுவில் அங்கே என் ஃப்ரெண்ட் சாந்தி இன்னும் ரெண்டு நல்ல மனம் கொண்ட பெண்கள் இருந்ததுனால பிழைச்சேன். நீயே சொல்லு காயத்ரி, இந்த நாட்டில் இப்படி யாராவது கியூரியாசிட்டியோடு நோட் பண்ணுறாங்களா? நமக்கு ஊனங்கிறது நமக்கே மறந்து போயிடுற அளவுக்கு நம்ம கிட்ட கேஷுவலாக இருக்காங்க பாத்தியா? அதனாலேயே இங்கேயே இருந்துள்ளாம் போல தானே தோணுது. இதெல்லாம் விட ஒரு நாள் சாந்தி சொன்ன விஷயந்தான் என்னை ரொம்ப பாதிச்சுது. பஸ்களில் ஊனமுற்றவர்களுக்குன்னு இரண்டு சீட் போட்டுட்டு ஊனமுற்றவங்க மெதுவாக நடந்து வரதை பார்த்தோம் பஸ்ஸை சர்ருன்னு கிளப்பிட்டு போயிடுறாங்களாம். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கால் முடியாத பொண்ணு பஸ்ஸில் ஏறியும் அவர்களுக்குன்னு ஒதுக்கின சீட்டில் கூட அவளால் உட்கார முடியலையாம். காரணம், அதில் உட்கார்ந்திருந்த ரெண்டு ரவுடி பொம்பளைங்க எழுந்திருக்க மறுத்துட்டாங்களாம். கண்டக்டர் அந்த ஊனமான பொண்ணுக்கு ஆதரவாக எதுவுமே செய்யலையாம். அப்புறம் சாந்தி எழுந்திருந்து இடம் கொடுத்திருக்கா. ச்சே, என்ன மனிதர்கள்! நான் என்னை போன்ற எத்தனையோ சகோதரிகளை பற்றியும் சகோதரர்களை பற்றியும் ரொம்ப கவலைப்படுறேன் சூசன். ஒவ்வொருத்தரும் உடல் ஊனமற்றவங்களுக்காக ஏதானும் செய்யணும், செஞ்சே ஆகணும், என் மோகனை போல. கல்யாணியின் உண்மையான உணர்ச்சி பூர்வமான பேச்சும் அவள் சந்தித்த உண்மைகளும் மனத்தை தொடுவதாக இருந்தன. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கேயே இருக்க முடிவு பண்ணிட்டோம், கல்யாணி நிறுத்தினாள். கல்யாணி, நிச்சயம் உன்னோட புத்தகம் ஒரு விழிப்புணர்வை இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஏற்படுத்தும். நான் மறுபடியும் உன்னை சந்திக்கிறேன். காதலை பற்றின உன் கருத்துக்களினாலே நீ கண்ட வெற்றி அபாரமானது கல்யாணி. காதல் என்பது எது வரைங்கிறதுக்கு நீயும் மோகனும் வாழற வாழ்க்கை தான் அளவுகோலாய் இருக்கும். கல்யாணி, புத்தகத்தை சீக்கிரம் எழுதி முடி, நான் வரேன். கிளம்பினார்கள் சூசனும் காயத்ரியும். மோகனின் தோளில் மாலையானாள் கல்யாணி.
நான் ஊர்ல இல்லாம என் கல்யாணிக்கு ரொம்ப கஷ்டமா? கேட்டுக்கொண்டே அவளை அணைத்தான் மோகன். ஒரு வார பிரிவின் ஆதங்கம் அதில் தெரிந்தது. அவள் இதழ்களில் தன் இதழ்களை பதித்தான். விடுங்கள் மோகன், நீங்கள் இரண்டு குழந்தைகளுக்கு அப்பா ஆகியும் போதும். நமக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்து வளர்ந்து விட்டார்களோ என்றே நினைக்க முடியவில்லை உன்னை பார்த்தால். கண்ணடித்தான் மோகன். சினுங்கினாள் கல்யாணி. உங்கள் குழந்தைகளை நான் சுமந்தேன். என்னை நீங்கள் அல்லவா தாயாய் சுமந்தீர்கள் மோகன். இதற்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் மோகன்? இன்னொரு ஜென்மம் எடுத்தாவது நான் உங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டும். சே சே, என்ன கல்யாணி, இன்று உனக்கு என்ன ஆகிவிட்டது? நமக்குள் என்ன நன்றி கைமாறு கத்திரிக்காய் எல்லாம்? மோகன், மோகன், நீங்கள் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? காதல்னா என்னங்கிறது உங்ககிட்ட தான் இந்த உலகமே கேட்டுக்கணும். கிளி ஆட்டம் மனைவி இருக்க கீழ்த்தரமாய் போற ஆண்கள் மத்தியில உங்களை போல ஒருத்தர் நான் தவம் பண்ணித்தான் கிடைச்சிருக்கீங்க. அவள் தாயான போது மோகன் எப்படி தாயுமானவராய் கவனித்தான். அவளை அழகாய் டப்பில் உட்கார்த்தி குளிப்பாட்டி குழந்தையை கவனித்து ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து. மோகன், மோகன், I love you with all my heart மோகன். அவன் மீது சாய்ந்தவள் திடுக்கிட்டாள். என்ன மோகன், உங்களுக்கு ஜுரமா? இல்லை இல்லை, ஒரு வாரமா லண்டன்ல லைட்டா இருந்தது, இப்போ ஒன்றும் இல்லை. பை the by, உன் அத்தை பிள்ளையாம் கண்ணன் என்று சொன்னார், அங்கே சந்தித்தேன். ஓ, எப்படி இருக்கிறார்களாம் அவரும் அவர் மனைவி? அத்தையை பார்த்தீர்களா? கல்யாணி கேட்டாள் சுவாரஸ்யமின்றி. பாவம், மிஸ்டர் கண்ணனுக்கு கார் ஆக்சிடென்ட்டில் கால் இரண்டும் போய்விட்டதாம். கிரட்சஸ் வைத்துதான் நடக்கிறார். திடுக்கிட்டாள் கல்யாணி. அவர் மனைவி உன் அத்தையும் வந்திருக்கிறார். மனைவிக்கு ஏதோ யூட்ரஸ் ப்ராப்ளத்தில் யூட்ரஸ் எடுத்ததினால் குழந்தை பேற்றுக்கே வழி இல்லையாம். அத்தை ரொம்ப அழுதாள், உன்னை ரொம்ப விசாரித்தாள். பாவம் அத்தை, ராஜாவாட்டம் பிள்ளை ரதியாட்டம் மருமகள் என்று எவ்வளவு ஆசைப்பட்டாள். கண்ணனுக்காகவும் அத்தைக்காகவும் கண்ணனின் மனைவிக்காகவும் உண்மையிலே வருந்தினாள் கல்யாணி. அன்று மாலை மோகனுக்கு மறுபடியும் காய்ச்சல். கல்யாணி உடனே ஃபேமிலி டாக்டரிடம் அழைத்து போனாள். எல்லா டெஸ்டுகளும் முடிந்தன. டாக்டர் கல்யாணியை சந்தித்து சொன்ன தகவல் கல்யாணியை அதிரச் செய்தது. மோகனுக்கு கிட்னி ஃபெயிலியர், மிகவும் சிரமமாக இருக்கிறதாம். வெளியே தெரியாமலே இதுவரை இருந்துவிட்டதாம். கடவுளே, என்ன சோதனை! நான் என்ன செய்ய போகிறேன் டாக்டர்? கவலைப்படாதீர்கள், யாராவது கிட்னி டொனேட் செய்தால் உடனே ஆபரேஷன் செய்து பொருத்தி விடலாம். ஆனால் பொருத்தமான கிட்னி கிடைக்க வேண்டுமே. கல்யாணிக்கு பொறி தட்டியது. என்னை உடனே டெஸ்ட் பண்ணுங்கள் டாக்டர். என்னுடைய கிட்னி அவருக்கு பொருந்தினால் உடனே ஆபரேஷன் செய்து பொருத்துங்கள். நீங்கள் நிஜமாகத்தான் சொல்கிறீர்களா மிஸ்ஸஸ் கல்யாணி? நிச்சயமாக.
கல்யாணியின் கிட்னி பர்ஃபெக்டாக பொருந்தியது. ஆபரேஷன் முடிந்து மோகன் குணமானான். You are really lucky மோகன். இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இவளெல்லாம் புருஷனுக்கு ஒரு தலைய கால வலிச்சா என்னத்தை பண்ண போறா? யாரோ மெட்ராஸ்லே சொல்லி கிண்டல் பண்ணினது இப்போது மனத்தை நெருட கல்யாணியின் கண்களில் கண்ணீர் உடைப்பெடுத்து கொண்டது. மோகன், ஏன் மோகன், இந்த ஊனமுள்ளவள் கூட உங்களை காப்பாற்ற முடிந்திருக்கிறதே, எனக்கு அது போதும். மோகன் தன் மீது சாய்ந்து அழுத கல்யாணியின் தலையை கோதி, கல்யாணி, கல்யாணி, காதலின் சக்தியை ஆழத்தை உன்னை மணந்ததன் மூலம் நான் காட்டிவிட்டேன் என்று நீ அடிக்கடி சொல்லுவாயே, காதல் என்பது எதுவரை என்று நீதான் கல்யாணி இந்த உலகத்துக்கே உணர்த்தி விட்டாய். எனக்கு உயிரையும் கொடுத்து விட்டாய். அழாதே கல்யாணி. மோகனின் கண்களிலும் கண்ணீர். காதல் என்பதையும் கல்யாண பந்தம் என்பதையும் உடல் மனம் இவற்றை கடந்து இரண்டு ஆத்மாக்களின் சங்கமம் என்பதையும் அந்த இருவரும் மோகனும் கல்யாணியுமாய் இணைந்த அந்த மோகன கல்யாணி ராகத்தின் இனிமையாய் உலகுக்கு என்றென்றும் உணர்த்தி கொண்டிருப்பார்கள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப ரொம்ப அருமையான கதை இல்லையா? நான் முதலே சொன்ன மாதிரி தான் என் மனதை தொட்ட மிகவும் நெகிழ வைத்த கதை. இப்படி ஒரு மிகச்சிறந்த கதையை எழுதி கொடுத்த திருமதி ஹேமலதா மணி அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கதையை படிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியதற்கும் சேர்த்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கதையில் அவங்க சொன்ன மாதிரி தான் உடல் ஊனத்தை விட மன ஊனம்தான் இருக்கக்கூடாது. உடல் ஊனம் இருந்தால் பரவாயில்ல, மன ஊனம் இருக்கக்கூடாது. மனசு சுத்தமாக இருக்கணும். உடம்புல குறை இருந்தானே மனசில் எந்த குறைகளையும் வச்சுண்டு குறை கண்டுபிடிச்சிண்டு மனசை அழுக்காக வச்சுண்டு உடம்பு நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? அவள் உடல் ஊனமுற்றவளாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு படித்து எவ்வளோ ஒரு பெரிய போஸ்ட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தையும் கவனிச்சுண்டு யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் தன் வேலையை தான் பார்த்துண்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க அந்த கேரக்டரை. கல்யாணியை மறக்கவே முடியாது. பெண்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். கடைசியில் தன்னுடைய கணவருக்காக கிட்னியை கொடுத்து கணவரோட உயிரை காப்பாற்றிருக்காளே, தன்னால் முடியாதது எதுவும் இல்லைங்கிற மாதிரி நிரூபிச்சிருக்காளே, சூப்பர். இந்த சமயத்தில் கல்யாணியோட கணவன் மோகனை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லியாகணும். என்ன மாதிரி ஒரு எக்ஸலண்ட் கேரக்டர், அற்புதமான ஒரு கேரக்டர் மோகன். இந்த மாதிரி ஒரு கணவன் இந்த மாதிரி பெண்களுக்கு கிடைச்சா வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இல்லை இது மாதிரி ஆண்களுக்கு குறை இருந்து பெண்கள் குறை இல்லாத பெண்கள் இப்படி மாற்றி தான் இந்த கதையில் சொல்கிற மாதிரி குறையுள்ளவாளே ரெண்டு பேரும் பண்ணிக்கக்கூடாது. ஒருத்தருக்கு குறை இருந்தால் இன்னொருத்தர் குறை இல்லாத ஒருத்தர் இருந்து பண்ணிண்டாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அந்த ஒரு ப்ராட் மைண்டு வேணும்.
ரொம்ப நல்லா இருந்தது. மோகன் கேரக்டர் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசுக்கு. மொத்தத்தில் இந்த கதை ரொம்ப திருப்தியாக இருக்குது படித்தது. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.